எல்லாரும் வீட்ல இருந்து வந்தாச்சுல? ஆ, எல்லாரும் வந்தாச்சுக்கா. காலையில அஞ்சு மணிக்கு இங்க இருந்து கோயிலுக்கு போகணுமா? எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டல்ல? ஆ, எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டேன்க்கா. சரி, கிடைக்கிற கொஞ்ச நேரத்தை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சரியா? இல்லக்கா, தாலி கட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்ல, நான் போய் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ம், சரிம்மா போ. அம்மா, நம்ம வீட்டு ஆட்களை ஒருத்தரையும் காணுமே, எங்க?
மூணும் குசு குசுன்னு பேசிட்டு அலையுதுவ, என்னதுன்னு தெரியல. ஒரு நம்ம நகை கெட்டது பிடிக்கலையோ?
சே சே, அதனால ஒரு நாள் தலையிட மாட்டாவ.
ஆனா அந்த மூணுமே திருட்டு மொழி தான் முழிச்சிட்டு இருக்கு பத்துக்க, என்னன்னு தெரியல.
சரி, மதன் கிட்ட அந்த ஐம்பது பவுன் கேட்டியா, என்னாச்சுது?
தினேஷுக்கிட்ட தான் இருக்கிறான், போய் வாங்கிட்டு வரேன்னு அவ.
இவங்க கிட்ட இருக்குதா?
ஆ, மதன் தான் அப்படி சொன்னாவ.
எங்க ரூம்ல ஒண்ணும் இல்லையடி, நாங்கெல்லாம் ஒதுங்கதான் வச்சேனே.
வேற எங்கேயும் ஹோட்டல் வச்சிருக்காவளோ என்னமோ.
சரி, நீ போய் பிள்ளைங்களை பாரு, நாங்க கிடக்க வேலையெல்லாம் பாக்குறேன்.
ஆ சரி தமிழே.
அப்புறம் தேன்மொழியா கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்க சொல்லு. ஆனந்தி எங்க கிடக்க வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா, வேண்டான்னு சொல்லு.
சொன்னா மட்டும் கேட்காம போறா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு தான் செஞ்சுட்டப்பா.
வேண்டான்னு சொல்லு. நாளைக்கு அவங்க அம்மா எல்லாரும் வருவாங்க, ஏதாவது நினைச்சிட போறாங்க.
ம் சரி தமிழே.
ஆ, மீனா போன் அடிச்சா என்ன வந்து பேச சொல்லு.
அவ எங்க இப்ப நம்மகிட்ட பேச போறா? அவளே பல டென்ஷன்ல அலைஞ்சிட்டு இருக்கா. பணம் கிடைச்சிரும்ல தமிழே?
அதெல்லாம் அவ பரட்டிவா. ஆதிரா கொஞ்சம் கொண்டு கொடுத்திருக்காளே.
ஆமா, அத்தை சொன்னாங்க.
ஆதிரனாலே கொஞ்சம் நிறைய தான் கொடுத்திருப்பா, அவளுக்கு தாராள மனசாச்சே.
பாரு, சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காள.
அதே மீனானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கொண்டு கொடுத்திருப்பா.
மீனாவை யாருக்குதான் பிடிக்காது. சரி, நான் புள்ளையில போய் பாக்குறேன், நீ கிடக்க வேலையெல்லாம் பாரு.
ம் சரி.
மதன் மொழியே சரியில்லையே. வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு அடப்பாவ. இப்ப யாருக்கோ வந்த விதி மாதிரி தனியா சுத்திட்டு இருக்காவல, என்னத்துக்கு? ஒருவேளை நம்மளெல்லாம் விட்டுட்டு டெல்லிக்கு போறதை நினைச்சு கவலைப்படுதாவளோ இருக்கும். வீட்டுல நம்ம கூட இருந்திருக்காங்கல்ல.
கேஸ் விஷயமா பாளையங்கோட்டை வரைக்கும் போனிருக்கு, ஸ்டேஷன் பாத்துக்கோங்க.
Okay sir.
ஏதாவது எஃப்ஐஆர் ஏதாவது போனதா இருந்தா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்க.
Okay sir.
அப்புறம் டியூட்டிலாம் ஷேர் பண்ணி கரெக்டா கொடுத்துருக்கீங்கல்ல?
அதெல்லாம் பொண்ணுத்திர சார் தான் சார் பாக்குறாரு.
ம் சரி, எல்லாம் கரெக்டா இருக்கணும், புரியுதா?
Okay sir.
டியூட்டிலாம் கரெக்டா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ, கரெக்டா தான் கொடுத்துட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில ஷிஃப்ட் சேர்த்து பாத்துருங்க. நான் மதியம் தான் டியூட்டிக்கு வர முடியும். Okay sir. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். எஃப்ஐஆர் ஏதாவது ஃபைல் பண்ணதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தான் ஃபைல் பண்ணணும், புரியுதா?
Okay sir.
Kishore கல்யாணத்துக்கு போகலையா? இல்ல. விக்கி,
என்னாச்சு இந்த சாருக்கு? பொண்ணுத்திர சார்னா இவருக்கு ரொம்ப பிடிக்குமே, அவனாலே மதிப்பு மரியாதை வச்சிருப்பாரு, என்ன இப்படி நடந்துருக்காரு?
ஆ நீங்க டியூட்டியை பாருங்க. ஆ
ஆ okay sir.
விக்கி ஏன் இப்படி நடந்துக்கிட்டுதான்?
நான் முதையே சொன்னேன், அவளை அங்க இருந்து அனுப்புங்க, பெரிய பிரச்சனை ஆகணும். கடைசியா புத்திய காட்டிட்டா பாத்தீங்கல்ல. இப்ப எந்த தப்புமே பண்ணாம மூணு பேரும் சம்பந்தப்பட்டிருக்கோம். வெளியில தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே இல்ல. இப்ப என்ன பண்ண என்ன பண்ணனு கேட்டா நம்ம மானம் எல்லாம் போச்சுது. அவன் மறுபடியும் இப்படி வந்திருப்பான்னு யாருக்கு தெரியும்? ஜென்ம புத்திய செருப்பால அடிச்சாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மையாதான் இருந்திருக்கு. அவளை திருந்துறவளா? அவளுக்கு போய் இறக்கப்பட்டு அடைக்கல கொடுத்து இன்னைக்கு நம்ம மூணு பேரும் மொழி பிடிங்க போய் நின்னுட்டு இருக்கோம். நம்ம தம்பிக்கு கல்யாணம், இது கல்யாணம் வீடு மாதிரி இருக்கு. நம்ம மூணு பேரும் எந்த வேலையும் செய்யாம பயந்து ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறோம். பாருங்க, நம்மளால இந்த கல்யாணம் மட்டும் நின்னது அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ண? சரி, இப்ப இந்த நகையை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா இல்லையா? நம்ம நம்ம பிள்ளைகளுக்குன்னு சேர்த்த நகை இப்ப எவ்வளவுக்கோ போக போகுது. வேற வழி. சரி, இருக்க நகையை கொடுத்து சமாளிக்க பாப்போம். நாளைக்கு கல்யாணம் மட்டும் முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம பத்தி நம்ம காட்டிடலாம். தூக்கி வச்சு லாடம் கட்டினோம்னா எல்லாம் சரியாயிரும். நாளைக்கு கல்யாணம் மட்டும் நடக்கணும். அது வரைக்கும் இந்த ஐம்பது பவுனை கொடுத்து சமாளிப்போம். நம்ம வீட்டுல உள்ளவங்க நகை எங்கன்னு கேட்டா தமிழ் என்கிட்ட தான் நகை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. மீனா இதை நம்பிதான் ஏதோ பிளான போட்டிருக்கா. இங்க பாருங்க, நாளைக்கு கல்யாணம் நடக்கணும்னா இந்த ஐம்பது பவுனை இப்ப கொடுத்து அவளை ஸ்டாப் பண்ணுவோம். நாளைக்கு பத்து மணிக்கு தாலி கட்டு, பத்து பத்துக்கு அவளை அரெஸ்ட் பண்றான். அதுக்கப்புறம் என்ன, நம்ம நகை நம்ம வாங்கிடலாம். அப்புறம் நம்ம வீட்டுல உள்ளவங்க கொடுத்துருவோமே. எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்குது. தமிழுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, என்னை யார் எடுத்து கூட பார்க்க மாட்டான். எனக்கு பயமா இருக்கு. நீங்க மட்டும் இல்ல, நாங்களும் தான் இதுல இருக்கோம். இறக்கப்பட்டது ஒரு குத்தமாய் போச்சு, விடுங்க. தெரிஞ்ச ஒண்ணு தப்ப செய்யலையே, தெரியாம தானே போய் மாட்டிருக்கோம். இறக்கப்பட்டோம், மாட்டிக்கிட்டோம், விடுங்க. சரி, எல்லாரும் கொஞ்சம் கேஷுவலா இருங்க. இது நம்ம வீட்டு கல்யாணம். கிஷோர் என்ன நினைப்பான்? நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறோம். மண்டியில ஒரு வேலை ஓட மாட்டேங்குது. எனக்கு எப்ப இந்த பிரச்சனை இருந்து வெளியில வருவோன்னு இருக்குது. கவலைப்படாதீங்க தினேசு, நாங்க இருக்கோம், பாத்துக்கணும். நம்ம மூணு பேரும் ஒண்ணா இருக்கோம், ஒரு பிரச்சனை இல்ல, பாத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, நம்ம ஒய்ஃப் ஒன்னும் முட்டாள்கள் கிடையாது. அவங்க நிதானமா புரிஞ்சுதான் பேசுவாங்க. அவசரப்பட்டு பேசுவாங்க நம்ம வீட்டு பெண்கள் கிடையாது. அதனால பயப்படாம இருங்க.
அப்படின்னா இந்த மூணு ஏதோ பிரச்சனையில மாட்டி இருக்குது.
சரி, இப்ப போய் வேலையை பார்ப்போம் வாங்க. நகையை மீட்டுறோம்ல, நகையை வாங்க வேண்டியது என் பொறுப்பு.
ஆமாக்கா, மூணு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன்.
ஓ, அதுக்குதான் மூணும் திருட்டு மொழி முழிச்சிட்டு கிடக்குதோ.
என்ன விஷயம் எதுவும் தெரிஞ்சுதா? என்ன விஷயம் தெரியல, ஆனா மூணு பேரும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த திருப்ப இந்த மூணு பேரும் தப்பு பண்ணல, ஏதோ இவங்க தேடி பிரச்சனை வந்திருக்கு, அதுலதான் மாட்டிருக்காங்கக்கா. இந்த ஐம்பது பவுன் அங்கதான் கொண்டு கொடுக்க போறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எங்க கொண்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ஏதாவது பொண்ணுக்குன்னு.
ஆனா அதான் மூணு பேரும் பிளான் போடுறாங்களே, அப்ப அப்படி இருக்க வாய்ப்பு இல்ல, வேற ஏதோ பிரச்சனை இருக்குது. நகைய கொண்டு கொடுக்கறதா இருந்தா பொண்ணு சீமா தானே இருக்கணும்.
தினேஷ் ஹோட்டலே தஞ்சம் தானே மூணு நாளா கடந்தாரு.
நாங்க தான் ஹோட்டல் போய் அலசி ஆரஞ்சோமே, அங்க யாருமே இல்லையே. எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது.
சரி விடு, மூணு பேர் ஏதோ பிரச்சனையில இருக்காங்க. என்ன யாதுன்னு பாக்குறது நம்ம பொறுப்பு தானே, நாம பாத்துக்கலாம்.
வாய் திறந்து நம்ம கிட்ட சொல்லலாம்ல, எதுக்கு மூடி மறைக்கணும்? நாம ஏதாவது பிரச்சனை அவங்க கிட்ட சொல்லல.
ஆனா அவங்க மட்டும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்காங்க. ஏன் நம்ம சரியில்லையா? நம்ம ரொம்ப கோபப்படுறோமா? இல்ல அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோமா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நம்ம எல்லாமே ஒத்துக்கொத்து அந்யோன்யமா தானே இருக்கோம், வேற ஏன் நம்ம கிட்ட மறைக்கிறாங்க? அத்தை சொன்ன மாதிரி நம்ம முழு சுதந்திரத்தை அவங்களுக்கு கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன்க்கா. அதான் பயப்படுறாங்களோ என்னமோ. இல்ல அதிக காதலும் இருக்கலாம். எங்க உங்ககிட்ட எதுவும் சொன்னா உங்க மனசு காயப்படும் கூட நினைச்சுக்கலாம்ல.
அப்படிதான் தமிழ் இருக்கும். இல்லைன்னா எதுக்கு மறைக்க போறாங்க?
தமிழே,
ஆ என்னங்க?
பிள்ளைல வந்துட்டாங்களா?
இல்ல ராத்திரி பஸ்ஸுக்கு தான் வரானுலாம்.
சரி, நான் போய் பஸ் ஸ்டாண்ட் போய் கூட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, நீங்க போக வேண்டாம், நான் போய்க்கிடுறேன்.
நீ போறியா? நைட்டு பத்து மணிக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
இல்லங்க, நான் தருணை கூட்டிட்டு போறேன், நீங்க போக வேண்டாம்.
இல்ல பிள்ளைங்க வந்தா என்ன எதிர்பார்ப்பானுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏங்க அந்த ஐம்பது பவுன் இருக்குல்ல, அதை இப்ப தாங்களே.
தமிழே
ஏங்க அர்ஜென்டா தேவைப்படுது, கொஞ்சம் தாங்களே.
அது இப்பமா வேணும்.
ஆமாங்க இப்பமே வேணும், தாங்களே.
சரி, மதனுக்கிட்ட இருந்தது வாங்கி தரேன்.
ஆ சரிங்க, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, நான் இதுலயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
அட மதனே வந்துட்டாவல. என்னங்க உங்ககிட்ட தானே அந்த ஐம்பது பவுன் இருக்கான், தாங்க. எங்களுக்கு அர்ஜென்டா தேவைப்படுது, சீக்கிரம் தாங்க.
என்ன தெரியல. சரி இருங்க. செண்பகவல்லி சதீஷ்ட இருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட தான் கொடுத்தாரு, நான் சதீஷ்ட கொடுத்துட்டேன்.
ஓ அப்படியா?
பரவாயில்ல, சரி சிங்க தானே இருக்காரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
மீனாக்குட்டி, மீனாக்குட்டி.
ஏங்க சதீஷ்ட தானே கொடுத்து வச்சிருக்கிய, அவ வாங்கிட்டு வரட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி.
ஏங்க சாப்பிடலையா?
இல்ல பசிக்கல.
எத்தனை நாள் தான் மூடி மறைக்கீங்க நானும் பாக்குறேன்.
சரி நான் கிளம்புறேன்.
ம் சரி.
இப்ப கூட நம்ம கேக்குறோமே, ஏதாவது வாய் திறந்து சொல்றாங்களான்னு பாரு. இப்படி இப்படி பிரச்சனை, இப்படி இப்படி மாட்டிக்கிட்டோம், ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம ஏதாவது பண்ணலாம். எப்படி இருக்கா பாரு.
ம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். பிரச்சனை முத்துனா வெளியில தானே வரணும், வரும்போது பாத்துக்கலாம். டேய் கரெக்டா பத்து மணிக்கு வந்துருவாளாடா.
அதெல்லாம் என் அக்காக்காக நான் ஷார்ப்பா வந்துருவேன்க்கா.
கரெக்டா பத்து மணிக்கு வேப்பு மனு தாக்கல் செய்யணுமா? இந்நேரத்துக்கு அந்த விக்ரம் பையலுக்கு எல்லா நியூஸும் போயிருக்கும். இதை எப்படி தடுக்கலான்னு பல யோசனை பண்ணிருப்பான். என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நான் வேப்பு மனு தாக்கல் செஞ்சே ஆகணும், புரியுதா?
உனக்கு தேவையான அத்தனை பாதுகாப்பையும் செய்ய வேண்டியது என் பொறுப்பு. அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன்க்கா. அந்த டேனியல் நம்பிக்கையான ஆள் தானே.
ஆ நம்பிக்கையான ஆளுதான்.
நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வேப்பு மனு தாக்கல் வச்சதும் நல்லதா போச்சு. ஏன்னா அதே நேரத்தை தான் கிஷோருக்கு தாலி கட்டு. இவன் கல்யாணத்தை எப்படியா நிறுத்துந்தானே அலைஞ்சான். இப்ப அங்க பாப்பானா இங்க பாப்பானா, இதுவும் நமக்கு ஏத்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது.
இல்லடா, அவனை பத்தி உனக்கு சரியா தெரியாது. அவ அப்பனும் அவனும் எந்த எல்லைக்கும் போவானுவ. இது வரைக்கும் என்னென்ன பிளான போட்டு வச்சிருக்கானு எதுவுமே நமக்கு தெரியாது. நாளைக்கு தான் அத்தனையும் வெளியில வரும். எப்படி ஜெயிக்க போறோமோ, எப்படி போராட போறோமோ, இல்ல எப்படி அவமானப்பட போறோமோ ஒண்ணும் புரியல.
அக்கா பயப்படாதீங்கக்கா, அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது.
எதுவும் ஆகக்கூடாது, பார்க்கலாம்.
அக்கா அப்படின்னா நான் இருக்கேன், உன்னை அவமான பட விட்டுருவேனா என்ன?
அந்த நம்பிக்கை தாண்டா கொஞ்சம் என்ன தெம்பா இருக்க வச்சிருக்குதே.
அக்கா கவலைப்படாதீங்கக்கா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நீ எதுக்கு பொண்ணு துறையிட்ட இருந்து விலகி விலகி போறியா? அவன் எனக்கு போனை போட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அது ஒண்ணும் இல்லக்கா.
நீ பொண்ணு துறை பத்தி சரியா புரிஞ்சுக்கல. அவன் அன்பு நூறு சதவீதம் உண்மையானது. சொன்னான், வீடு பார்க்க போனது வச்சதெல்லாம் சொன்னான். பாரு, அவன் ஒரு காரியத்தை செஞ்சா அது மத்தவங்களுக்கு தான் நன்மையா இருக்கும், அவனுக்கு ஒரு நாளும் இருக்காது. அவன் இப்படி பண்ணிருக்கான்னா அது உன் நன்மைக்காக இருக்குமே தவிர அவன் நன்மைக்காக ஒரு துளி கூட இருக்காது. நான் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
அக்கா
பாவண்டா அவன். நீ ஏன் அவனை பத்தி புரிஞ்சுக்கலனா வேற யார் புரிஞ்சுக்க போறா சொல்லு? பல வலிகளையும் வேதனைகளையும் அவமானத்தையும் பட்டவன் அவன். நீ பற்றக்கூடாதுங்கக்காக தான் அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் கெட்டிக்க போறவட்ட கூட நீ அவமானப்பட்டுற கூடாதுன்னு நினைக்கிறவன் அவன்.
அக்கா
அவனுக்கு சுயமா யோசிக்க தெரியாதுடா, சுயநலமா இருக்க தெரியாது. அவன் அவனுக்குன்னு வாழுன்னு நினைச்சிருந்தா அவன் எப்படிலாமோ வாழ்ந்திருக்கலாம்டா. இப்பவும் அந்த எம்பி நல்ல சிவல்ல அவன் மகளை பொண்ணு துறைக்கு எப்படியாவது கெட்டி வைக்கணும்னு அழுதாரு. கோடி கோடியா பணத்தை கொண்டு கொட்டிட்டு இருக்காரு.
அக்கா
ஆ, அவன் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். பொண்ணு தர நினைச்சிருந்தா இப்படி ஒரு தகப்பனுக்கு சம்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இப்படி கடன்ல வாழணும் அவனுக்கு அவசியம் இல்ல. ஆமா, அந்த வீட்டை முழுக்க முழுக்க கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கான். கடன் வாங்கி வாங்கினாலும் அதை தருண் பேர்ல ஏன் தெரியுமா வாங்கினா?
ஏன்க்கா?
உனக்கு அது ஆனந்த் இருக்கா, அவனுக்கு யார் இருக்கா சொல்லு? தருணை தனியா அனுப்ப முடியாது. ஏன்னா பொண்ணு தெரியும் தருணும் ஒன்னாவே இருந்துட்டு இருக்கானுவ. கல்யாணத்துக்கு அப்புறம் தருணை தனியா விடுறதுக்கு பொண்ணு துறைக்கு மனசு இல்ல. பொண்ணு துறை தருணை புள்ள மாதிரி பாக்குறான். ஆதிரா பாப்பாளா நாட்டுக்கு கூட இல்ல, ஏதோ ஒரு வாக்குவாதத்துல கூட இது ஏன் வீடுன்னு அவ சொல்லிட்டான்னு வச்சுக்கயேன், தருண் நிலைமை.
ஐயோ, இத நான் புரிஞ்சுக்காமலே போயிட்டேனக்கா.
பொண்ணு துறை பார்க்கதான் முரட்டாட்டமா இருப்பா. அவங்கிட்ட இருக்க தாய்மை குணம் இருக்கு பாரு, யாருக்குமே வராது. உன்னை கண்டுக்காம இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ ஏதோ சந்தோஷமா இருக்கிறதுல நம்ம எல்லாரும் ஒன்னா வாழ்ந்துடலான்னு வாக்கு கொடுத்துடலாம். ஆனா சண்டை சச்சன்னு பிரிஞ்சுட்டு ரெண்டாவது ஒண்ணு சேரவே முடியாது. அதான் அவன் உன்னை தள்ளி வச்சாலே தவிர ஒதுக்கி வைக்கல. டேய், நீங்க மூணு பேரும் உண்மையிலே அண்ணன் தம்பியான்னு தெரியாது. ஆனா அண்ணன் தம்பியை விட அதிகமான பாசத்தோட இருந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க மூணு பேருக்கும் ஒரே ரத்தம். டேய், உனக்கு மட்டும் தானடா இவன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருப்பான்னு சந்தேகம் இருக்குது. தருணுக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல பொண்ணு தரதான் என்னைக்காவது வார்த்தை விட்டுருக்கானா? அவன் உங்களை தேடுறானா தேடலையா, இல்ல சும்மாதான் உங்ககிட்ட பழகிட்டு இருக்கானா, எதுவுமே நமக்கு தெரியாது. இல்ல அவன் ரகசியமா கூட தன் அண்ணன் தம்பிகளை தேடிட்டு இருக்கலாம். இல்ல இவன் எங்குலனா கூட இருக்கலாம். ஒருவேளை உன் அண்ணன் வேற ஒருத்தனா கூட இருக்கலாம். அவன் கடைசி வரைக்கும் உங்க உறவு வேணுங்கக்காக தான்டா உன்னை தள்ளி வைக்கிறான். அவன்கிட்ட போய் மூஞ்சி மாதிரி தூக்கிட்டு வந்திருக்க, அழுகுற மாதிரியே பேசுறான். நீ ஒதுங்கி போறத அவனால தாங்கிக்க முடியல.
டேய், அவன் நிரந்தரமா உங்களை அவன் கூட வைக்கணும்னு ஆசைப்படுறான்டா. அதனாலதான் எங்க வீட்ல கூட இருக்காம தனியா வீடு பாத்திருக்கான். டேய், நீங்க மூணு பேரும் ஒண்ணா இருந்துடலாம். ஆனா ஆதிரா, ஆனந்தி, தருணை கட்டிக்க போறவ இவங்க மூணு பேரும் உங்களே மாதிரி இருப்பாங்கன்னு என்னடா நிச்சயம் இருக்குது? முத வீட்டுள்ள பெண்களை ஒற்றுமையா இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒண்ணா இருக்கலாம்னு ஆசைப்படுறான். அவன் நினைக்கல தப்பு இல்ல. மூஞ்சி முறைய தூக்காம அவன்கிட்ட எப்பவும் போல விளையாண்டுட்டு எடுத்துட்டு இரு.
சாரிக்கா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்.
பாவம்டா, அவனை எந்த நிலைமையிலும் தண்டிச்சிடாதடா.
இல்லக்கா, இனி என்ன ஆனாலும் சரி அவனை விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு அவன் மேல கோலம் இல்லக்கா. நான் அவன் தம்பியா இருக்க மாட்டானுங்கிற வலி, அவன் என் அண்ணனா இருக்க மாட்டானுங்கிற வலி. நான் அவனை இது வரைக்கும் அண்ணனா நினைக்கல. என்னைக்கு நீங்க வார்த்தை விட்டீங்களோ அண்ணன் தான் எனக்கும் சந்தேகம், என் அண்ணனா இருப்பானோன்னு. இப்ப அவன் என் அண்ணனா இல்லாம போயிடுவானோங்கிற பயம்க்கா. தருண் என் தம்பி, பொண்ணு தர என் அண்ணன். இது இல்லாம மட்டும் போயிடக்கூடாதுக்கா, நான் தாங்கிக்கிட மாட்டேன்.
அப்ப நான் உன் ஊரை சொல்லு, நான் கண்டுபிடிக்கிறேன்.
விருதுநகர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமம்.
அப்ப உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படிதானே?
எனக்கு வருஷம் ஆயிட்டனால அந்த அளவுக்கு ஞாபகம் இல்ல. இப்ப ஊரெல்லாம் மறந்துருக்கும்க்கா. நான் அதுக்கப்புறம் ஊர் பக்கமே போகல.
ம், நீ சின்ன பையன்தான். டேய், ஆனா உன்னை மீனை குட்டி எங்கேயோ பாத்திருக்கேன் பாத்திருக்கேங்க. அது எப்படிடா நீ எங்கேயோ சொல்ற, அவ இங்க பக்கத்து ஊர் தான்.
இருக்குக்கா, பாத்திருக்கேன்க்கா.
என்னடா சொல்ற?
எங்க அப்பாவுக்கு தான் விருதுநகரை தவிர அம்மாக்கு அங்க இல்ல. இங்க இருந்து வந்தவங்க தான் எங்க அம்மா. அம்மாக்கு திருநெல்வேலி தான்.
உங்க அம்மாக்கு திருநெல்வேலினா அப்ப உன் சொந்தக்காரனுக்கு திருநெல்வேலி தானே இருக்கணும்.
ம் ஆமா.
சரி, மீனா குட்டி எங்க பார்த்தா எப்படி தெரியும்?
சின்ன வயசுல பாட்டி வீட்டுக்கு வருவேன்.
சரி.
பக்கத்து வீட்டுலதான் இவ டியூஷன் எடுத்துட்டு இருப்பா.
ம், ஆமா.
என்னோட மூணு வயசு மூப்பு. ஆனா இவ பத்தாம் கிளாஸ்லயே பெரிய கலெக்டர் படிச்ச மாதிரி டியூஷன் எல்லாம் எடுத்துட்டு இருப்பா. நான் ஏழாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நானும் எங்க அண்ணனும் லீவுக்கெல்லாம் எங்க பாட்டி வீட்டுக்கு வருவோம். எங்க பாட்டி வீட்டுல பணம் ஏறுவாங்க.
ஓ, டேய், அதான் பொண்ணு தர இங்க பணம் என்னடா?
எனக்கு அந்த சந்தேகமும் இருக்கு. அவனுக்கு அப்பவுமே பணம் ஏற தெரியும்க்கா. எங்க தாத்தா கூட அவன் பணம் ஏற போவான். நான் ரொம்ப சின்ன பையனால என்ன கூட்டு போக மாட்டாங்க. அவன் சின்ன வயசுலயே வாட்டு சட்டமா இருப்பானா, அதனால அவனை கூட்டிட்டு போவாங்க. அப்போ மீனா குட்டி டியூஷன் எடுத்துட்டு இருப்பா. அப்போ நான் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுல ரொம்ப சேட்டை பண்ணுவேன்.
இப்பவும் நீ சேட்டை பண்ணுவடா?
இதை விட டபுளா பண்ணுவேன். ஆனா எனக்கு முடி நல்லா சுருண்டு நிறைய இருக்கும். இந்த மீனா குட்டி இல்ல என்னை புடிச்சு வச்சு என் தலையை கட்டி பூவெல்லாம் வச்சு விடுவா.
அதான்டா அவளுக்கு உன்னை பார்த்த மாதிரியே இருந்திருக்கு.
ஆஹ் ஆமா, தலையை நல்லா பின்னி அப்புறமா பூ வச்சு கண்மையெல்லாம் போட்டு விடுவா. ஆனா நான் தான் ஒரு வேண்டாத வேலை பார்த்துட்டேன்.
என்ன?
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவ முடி, அவ துரு துருன்னு பேசுறது எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அதனால ஐயா என்ன பண்ணிரு?
காதலிச்சுட்டேன்க்கா.
டேய், என்னடா சொல்ற? ஏழாம் கிளாஸ் தானடா படிச்சுக்கிட்டு இருந்த?
ஆனா மீனா குட்டி பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தா.
அடே, ஏன்டா?
நான் என்னதான் லவ் பண்ணி சொன்னாலும் என்ன பச்சை பிள்ளைய பார்க்க மாதிரியே பாப்பா. தினமும் பூ வாங்கி என் தலையில வச்சு விட்டு கண்மையே லிப்டிக் எல்லாம் போட்டு விட்டு என்ன அலங்கோல படுத்திடுவா. வருஷத்துக்கு ஒரு போய் எங்க பாட்டிட்டு வருவா. அப்பெல்லாம் எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். பாக்குறது, அப்புறம் ஊருக்கு போறது, அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வர்றது. அடுத்த வருஷம் போகும்போது எப்படியாவது காதல சொல்லியிருந்தாக்கா போனேன்.
சரி,
அதான் தெரியுமா எங்க வாழ்க்கையில நடந்ததெல்லாம்.
உங்க தாத்தா வீட்டு நல்ல வசதியா என்ன?
பயங்கர வசதி, நிறைய சொத்து சுகம். ஆஹ் சொன்னல, ஒரு பணங்காடை வித்து தான் கோடிக்கணக்குல பணம் வந்ததுன்னு.
ஓ அப்படியா? அதுக்கப்புறம் நீ மீனாக்குட்டிய பார்க்கல?
ம்ஹும், பார்க்கவே இல்லை. அந்த முடி, அவ பேசினது, அது காணாதுன்னு நான் சின்ன வயசுல ஒரு கல்லை கொண்டு எறியும் போது அவ குறுக்க வந்துட்டா. கரெக்டா அவ நெத்திலே பட்டுது. அந்த காயம் இன்னும் அவ நெத்தியில இருந்தது. பார்த்தேன். அப்ப கூட அவ என்ன திட்டவே இல்லை. அவளுக்கு என்ன அவ்வளவு பிடிக்கும். எனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும்க்கா. அவ்வளவு பாசமா இருப்பா. வளர்ந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு அவளை எப்படியாவது அந்த ஊர்ல போய் பார்க்க போலான்னு தான் நினைச்சேன். என் குடும்பத்தையே அழிச்ச ஊருக்கு எப்படிக்கா என்னால போக முடியும்? அதனால திரும்ப நான் அந்த ஊருக்கு போகவே இல்லை. ஆனா மீனாக்குட்டி எப்படியாவது கண்டுபிடிக்கும்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு அவ்வளவு பிடிக்குமே. சரி காலேஜ்ல எங்கேயாவது படிப்பாங்க வைப்பாங்கன்னு தேடி பார்த்தேன். ஆஹா, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் அப்படியே லைஃப் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன திரும்ப இந்த ஊர்லயே போட்டாங்களா? அப்போ தற்செயலா ஒரு நாள் அந்த ஊருக்கு போய் பார்க்கலான்னு போனேன். ஆனா மீனாக்குட்டி பத்தி தப்பு தப்பா சொன்னாங்கக்கா.
அப்படிதான்டா சொல்லுவாங்க.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. நான் எந்த பொண்ணு அதிகமா நேசிச்சேனோ அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா ஊரே சொல்லுதேனே, ரொம்ப உடஞ்சு போயிட்டேக்கா. ஆனா அதெல்லாம் தூள் தூள் ஆக்குற மாதிரி உங்க எல்லாத்தையும் ஒரு நாள் சந்திச்சேனே, மீனாக்குட்டி உங்களெல்லாம் பார்த்தேனே. அப்போ கௌரவமா வாழ்றத பார்த்தேன். அன்னைக்கு மருமகளா வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்த்தேன். அந்த குடும்பத்துல அவளை எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தது. அவளும் அந்த குடும்பத்துல ரொம்ப அந்யோன்யமா சந்தோஷமா இருக்கிறத பார்த்தேன். அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டுக்கா. எங்க இருந்தாலும் அவ நல்லா இருக்கட்டும் தான். அதுக்கப்புறம் நான் அதை பத்தி பேசவே இல்லை. நீங்களும் அவகிட்ட நான் யாருங்கிறது சொல்ல வேண்டாம்க்கா.
ம் சரிடா.
ஏன்னா அவ கடந்த அந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ அவளுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுன்னா அவ மனசு கஷ்டப்படும். நான் யாருன்னு தெரியாமலே இருக்கட்டும்.
இப்படிதான்டா ஒவ்வொரு ஆண்மகனும் இருக்கணும். உன்ன மாதிரி எல்லாரும் இருந்துட்டா நல்லா இருக்கும்டா. நேசிச்ச பொண்ணு கௌரவமா வாழணும்னு ஆசைப்பட்ட பாரு, நீ நல்லா இருப்படா.
அதான் அவ எவ்வளவு கேட்டும் நான் யாருன்னு காட்டிக்கவே இல்லை. அவ என் முடிய வச்சுதான் கண்டுபிடிச்சிருப்பா. அது கண்ணனி என் சுருண்ட முடி இருக்கா, அதை வச்சு கண்டுபிடிச்சிருப்பா. அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தெளிவா சொன்னான். ஏன்னா அந்த அளவுக்கு என் முகம் இதயத்துல பதிஞ்சு போயிருக்கும். அவ்வளவு பிடிக்கும் என்ன அவளுக்கு.